இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, விரைவில் இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் புயல் வீசப்போகிறது. ஒரு தினத்திற்கு முன்பு நாம் ஒரு பதிவை போட்டிருந்தோம். பிரதமருடைய அலுவலகத்தில் பிரதமருடைய மூளை என்று சொல்லக்கூடிய நபராக இருக்கக்கூடிய கிரண் ஜோஷி அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறார் என்று ஊடகங்களில் செய்தி வந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை, அவர் தொடர்கிறார், PMO அலுவலகத்தில் அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் பாஜக வட்டாரத்திலிருந்து பேசப்படுகிறது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடியினுடைய துதியை பாடிக்கொண்டிருந்த, அதாவது மோடிக்காக வார்த்தைகளை உருவாக்கி கொண்டிருந்த அர்ணாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடிய நபர் மோடிக்கு எதிராக களத்தில் வருகிறார். ராகுல் துதி பாட ஆரம்பித்திருக்கிறார். எப்படின்னு கேட்குறீங்களா? 2 தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இண்டிகோ என்று சொல்லக்கூடிய விமான நிறுவனம் மோடியினுடைய மோசமான கொள்கையின் மூலமாக இந்திய விமான கம்பெனிகள் எவ்வளவு பெரிய சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான உதாரணம். அதை என்றைக்கோ ராகுல் காந்தி சொன்னார். ராகுல் காந்தி என்ன சொன்னார்? சில குறிப்பிட்ட நபர்களுடைய நலனுக்காக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் அதானியை பற்றி தான் அவர் சொல்றாரு. இதன் மூலமாகத்தான் இந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லாம் பெரும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு மோனோபோலி முறையில் ஒரு மோனோபோலி உருவாக்கம் மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு, அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு என்னைக்கோ ராகுல் காந்தி சொன்னார். இப்போ ராகுல் காந்தி சொன்னதை 2 தினங்களுக்கு முன்பு ரிபப்ளிக் டிவி விவாதத்தில் arnab goswami சொல்றார். arnab goswami ஏன் திடீரென்று இப்படி மோடியை விட்டு விலகுகிறார், மோடிக்கு எதிராக பேசுகிறார்? அதற்கு சில காரணங்கள் சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த அர்ணாப் கோஸ்வாமியினுடைய ரிபப்ளிக் டிவியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த ராகுல் கன்வால் என்று சொல்லக்கூடிய நபர், இவர் மோடிக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர். அர்ணாப் கோஸ்வாமியை விட மிக நெருக்கமானவர் ராகுல் கன்வால் தான். இந்த ராகுல் கன்வார் சில மாதங்களுக்கு முன்பு ரிபப்ளிக் டிவியை விட்டு வெளியேறி என்டிடிவிக்கு வர்றார். என்டிடிவி யாருடையன்னு தெரியும், அதானியினுடையது. அதாவது வட இந்தியாவில் பெரும்பாலான ஆங்கில ஊடகங்கள் எல்லாமே RSS சங்க பரிவாரங்களால் விலக்கி வாங்கப்பட்டது 2014. ஆனால் அவற்றையெல்லாம் முறியடித்து நடுநிலைமையோடு மோடிக்கு எதிராக, RSSக்கு எதிராக உண்மையான செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்த ஒரே ஆங்கில ஊடகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்டிடிவி தான். அதுவும் பொருளாதார நெருக்கடிகள் வந்தபோது அதை காரணம் காட்டி அதானி அந்த சேனலை வாங்கிட்டான். இப்போ அந்த சேனலுடைய தலைமை பொறுப்புக்கு மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய ராகுல் கன்வால், அதாவது ரிபப்ளிக் டிவியில் இருந்தவர், அங்கே போயிருக்கிறார். போனதும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு தினத்திற்கு முன்பு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்திருந்தார் இல்லையா? இவர் வர்றதுக்கு முன்னாடி என்டிடிவியை சார்ந்த ரெண்டு நபர்கள், என்டிடிவியை சார்ந்த ரெண்டு நபர்கள், ரெண்டு பெண்கள் நேராக என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யாவுக்கே போய் புடின் வருகைக்கு முன்னாலே அவரை பிரத்யேகமான இன்டர்வியூ எடுப்பதற்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு மோடியினுடைய அனுமதி வேணும். நீங்கள் சும்மா எல்லாம் போய் அதை எடுத்துட முடியாது. இப்போ ரிப்பப்ளிக் டிவி அப்படிங்கிற ஒன்று இருக்கும்போது அர்ணாப் கோஸ்வாமின்னு ஒருத்தன் துதிபாடி கொண்டிருக்கும் போது அவனை அவாய்ட் பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக அதானிக்கும் அதானியினுடைய சேனலுக்காகவும் முழுமையாக வேலை செய்யக்கூடிய நபராக மோடி மாறியிருக்கிறார். அர்ணாபை நம்புவதாக இல்லை என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது காரணம், அர்ணாபை ஏன் வந்து மோடியும் அமித்ஷாவும் நம்பலை அப்படின்னா, சோனம் வாங்சுக் என்று சொல்லக்கூடிய லடாக்கில் ஒரு போராட்டம் இருந்தது. சோனம் வாங்சுக் வந்து அவருடைய போராட்டத்தை எல்லாம் நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் அவர் ஒரு RSS சார்பாளர். அவரை வந்து அமித்ஷா கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கிறார். அப்போ அவருடைய கைது RSSக்கு பிடிக்கல. RSS சொல்லி இருக்கிறது இல்லை வேண்டாம், அவரை கைது செய்ய வேண்டாம் என்று சொன்ன பிறகும் கூட மோடியும் அமித்ஷாவும் அதை கேட்காமல் சோனம் வாங்சுக்கை வந்து கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே வந்து இதற்கு அப்போ சோனம் வாங்சுக்கை கைது செய்து சிறையில் அடைத்ததும் RSS நிலைப்பாடு என்னவோ அதைத்தான் ரிப்பப்ளிக் டிவியில் arnab goswami கூவிக்கொண்டிருந்தார். இதெல்லாம் சேர்ந்து மோடிக்கும் அர்ணாபுக்கும் இடையிலே ஒரு மோதல் போக்கை உருவாக்கி இருக்கிறது. இப்போ அர்ணாப் கோஸ்வாமிக்கு எக்ஸ்க்ளூசிவாக எந்த விதமான பிரத்யேகமான ஒரு பேட்டியோ அல்லது மற்ற விஷயங்களையோ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்திற்கு மோடியும் மோடியினுடைய ஆட்களும் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே மோடி துதிபாடியதன் விளைவாக ரிபப்ளிக் டிவி TRP ரேட்டிங்கில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது இன்றைக்கு மோடியும் கைவிட்ட நிலையில் அந்த சேனல் ஊற்றி மூட வேண்டியதுதான். இப்போ மோடியை நம்பி செல்பவர்கள், மோடிக்கு துதிபாடுபவர்கள் நாளைக்கு இதே கதிதான் எல்லாருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. ஏன்னா மோடியை பற்றிய அல்லது பாஜக பற்றிய இவர்களுடைய மக்கள் விரோத செயல்கள் ஒவ்வொன்றாக டெய்லி வந்துக்கிட்டே இருக்கு. இவர்கள் எப்படி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள், வாக்கு திருட்டு, அது இது, மக்கள் இது இப்போ இண்டிகா, இப்படி எக்கச்சக்கமான விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள், இப்படி வாரத்துக்கு ஒரு 3 விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் கொந்தளிக்கக்கூடிய விதத்தில் மோடி அரசினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் இவருக்கு ஆதரவாக இன்னும் இன்னும் எத்தனை வாட்டி தான் நீங்கள் வந்து பொய்யை படைத்து கொண்டிருக்க முடியும்? ஏன்னா arnab goswami எல்லாம் அவங்க எடிட்டர்ஸ் டேபிளில் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மோடியை பற்றி எப்படி பேசுவது, மோடிக்கு ஆதரவாக ஒரு கதையை எப்படி படைப்பது, ஏன்னா அந்த டேபிளில் தான் மோடி துதிபாடக்கூடிய எல்லா செய்திகளும் உருவாக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் நல்லா இருக்கணும், செய்திகள் உருவாக்கப்படக்கூடிய இடமாக 2014க்கு பிறகு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் முழுமையாக மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொருத்தராக இது சிக்கலாக இருக்குது, நம்மளும் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிடுவோமோ அப்படிங்கிற மாதிரியான இடத்திற்கு இவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதனால தான் இப்போ அர்ணாப் கோஸ்வாமி மோடிக்கிடையான மோதல் வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. இப்போ அர்ணாப் கோஸ்வாமி என்னன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு காலம் மோடி துதிபாடியாச்சு, டக்குன்னு ராகுல் துதிபாடுனா அது இங்கே எல்லாருக்குமே தெரியும், நீ உனக்கு வேற வழி இல்லை, நீ அதனால் வந்திருக்க அப்படின்னு. ஆனால் அர்ணாப் செய்த இந்த இந்திய ஊடகத்துறையில் எந்த அளவிற்கு அதை கரப்ட் பண்ண முடியுமோ, எவ்வளவு மோசமானதாக மாற்ற முடியுமோ, ஒரு ஒரு அந்த அளவிற்கு மோசமானதாக மாற்றியதில் அர்ணாப் கோஸ்வாமிக்கு ஒரு மிக முக்கியமான பங்குண்டு. அவன் கத்துறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே அருவருப்பாக இருக்கும், அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். ஒரு செய்தியை ப்ரெசன்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுல அவன் என்ன அப்படின்னா அவனுடைய அந்த ஸ்டைலும் அவனுடைய அந்த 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 பொய்யான விஷயங்களை உண்மை மாதிரி எடுத்துரைக்கிற விதமும் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெறுப்பே உருவாயிருச்சு. இப்போ மோடியும் கைவிட்டு விட்டார். இப்போ அர்ணாபினுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதா முக்கியமான கேள்வி. ஆனால் முதல்ல நான் சொன்னதை சொல்கிறேன், அர்ணாப் கோஸ்வாமி மட்டுமல்ல, பாஜகவோடு நெருக்கமான ஊடகத்துறையில் இருப்பவர்கள், நெருக்கமான நபர்கள் எல்லாமே அந்த கட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, வரும் நாட்களில் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய புயல் வெடிக்கப் போகிறது. அது என்னவாக இருக்கும் என்பது இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது போல இருக்கிறது. அதனால தான் எல்லாருமே மெதுவாக அதிலிருந்து வெளியே வர ஆரம்பித்திருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.